மும்பையில் சாப்ட்வேர் இன்ஜினியர் ஒருவரிடம் 14 கோடி ரூபாயை சுருட்டிய பெண் சாமியார் பிரச்சனை என்று வந்த நபரை நம்ப வைத்து நைசாக தனது இஷ்டத்திற்கு ஆட்டி படைத்த பகீர் சம்பவம். இதன் பின்னணி குறித்து இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். மகாராஷ்டிரா மாநிலம் புனேவை சேர்ந்தவர் சாப்ட்வேர் இன்ஜினியர் தீபக் தோலாஸ். இவருக்கு 2 மகள்கள் உள்ளனர். இவர் இங்கிலாந்தில் வேலை செய்த போது அங்கேயே வீடு வாங்கியுள்ளார். பின்னர் சொந்த ஊரிலும் நிலம் வீடுகளை தீபக் வாங்கி தனது மகள்களுக்காக சேர்த்து வைத்துள்ளார். இதனிடையே இவரது மகள் 2 பேருக்கும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனால் தீபக் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியிருந்தார். இந்த நிலையில் அவருக்கு நாசிக்கை சேர்ந்த வேதிகா என்ற பெண் சாமியாரின் அறிமுகம் கிடைத்துள்ளது. அவர் தன்னிடம் உள்ள தெய்வீக சக்தியால் மகள்கள் 2 பேரையும் குணப்படுத்தி விட்டதாக கூறினார். அதன் பின்னர் சிறப்பு பூஜை நடத்தி இன்ஜினியரிடம் பல்வேறு சந்தர்ப்பங்களில் 14 கோடி ரூபாய் அளவில் சிறுக சிறுக பணம் பறித்துள்ளார். இந்த பூஜைக்காக தீபக் இங்கிலாந்தில் வேலை பார்த்து வாங்கிய வீட்டையும் சொந்த ஊரில் உள்ள நிலத்தையும் விற்க வேண்டும் என்று பெண் சாமியார் வேதிகா வற்புறுத்தியுள்ளார். பெண் சாமியாரின் பேச்சை கேட்டு இவ்வளவு பெரிய தொகையை இழந்த பிறகும் அவரது மகள்களின் உடல்நிலையில் எந்த முன்னேற்றமும் இல்லை. இதை பற்றி பெண் சாமியாரிடம் கேட்டபோது அவர் அலட்சியமாக பதிலளித்தார். இதன் பின்னரே தாம் ஏமாற்றப்பட்டதை இன்ஜினியர் உணர்ந்தார். இதை பற்றி அவர் புனே போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். இதுகுறித்து கோத்ரூட் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் விசாரிக்க புனே போலீஸ் கமிஷனர் அமிதேஷ்குமார் உத்தரவிட்டார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து பெண் சாமியார் வேதிகா மற்றும் அவரது கூட்டாளிகள் தீபக் கட்கே, குணால் ஆகியோரை கைது செய்தனர். அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது.